ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீடுகளில் விளக்கேற்றும் பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்ம விளக்கு ஏற்றுவோம். அந்த விளக்கேற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதம் இருக்கின்ற அந்த எண்ணெயை நம்ம எப்படியும் மாற்றி ஆகணும். அந்த எண்ணெயை கீழே ஊற்றக்கூடாது. அப்படி நம்ம கீழே ஊற்றுவதனால பார்த்தீங்கன்னா அதனால் தோஷம் ஏற்படும். அதற்கு மாற்றாக நம்ம எப்படி அந்த எண்ணெயை பயன்படுத்தணும், விளக்கேற்றுதல் பல ஆன்மீக தகவல்களை தான் இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வருவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரது வீட்டிலும் பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு முறை அல்லது வாரத்திற்கு 2 முறையாவது விளக்கேற்றி பூஜை செய்வது வழக்கமாக இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி தினமும் விளக்கேற்றினாலும் சரி, வாரத்திற்கு விளக்கேற்றும் பொழுது தான் அந்த வீட்டில் எந்த ஒரு எதிர்வினைகளும் தங்காமல் இருக்க இந்த பூஜை முறைகள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். இவ்வாறு ஒவ்வொரு இல்லத்திலையுமே பார்த்தீங்கன்னா 1, 2, 5, 9 என்ற எண்ணிக்கையில் தான் தீபங்கள் ஏற்றப்படும். இந்த தீபங்களில் தீபம் ஏற்றுவதற்காக சேர்க்கப்படும் எண்ணெய் முழுவதுமாக தீர்ந்து போகாமல் சிறிதளவு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா மீதம் இருக்கும். பூஜை பொருட்களை வாரத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்யும் பொழுது விளக்குகளில் இருக்கும் எண்ணெயை தனியாக எடுத்து வைப்பார்கள் என்று சிலர் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயை கீழே ஊற்றி விடுகின்றனர். இவ்வாறு செய்வது நமக்கான பாவத்தை தான் சேர்க்கும் என்று ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு செய்வதை தவிர்த்துவிட்டு இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்தினால் நமக்கு புண்ணியத்தை நம்ம பெற முடியும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள அந்த தாய்மார்கள், இல்லத்தரசிகள் வீட்டில் காலையிலே எழுந்துவிட்டு முகத்தை கழுவி வீட்டை சுத்தம் செய்து வாசல் பெருக்கி கோலம் போட்டு ஒரு அகல் விளக்கேற்றி வைப்பது ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். தினமும் இந்த முறையை பின்பற்றலைனாலும் வாரத்திற்கு 2 முறையாவது இது செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். தினமும் இவ்வாறு செய்து வர வீடு என்பது சுபிட்சமாகவும் ஐஸ்வர்யத்துடனும் இருக்கும். இப்படி பூஜை செய்வதற்கே தினமும் பயன்படுத்தும் விளக்குகளில் இருக்கும் எண்ணெயை முறையாக நம்ம பயன்படுத்தணும். தினமும் நம்ம விளக்கேற்றுதோம்னா பார்த்திங்கன்னா நம்ம அதை சுத்தம் செய்வோம். அதை நம்ம தூர ஊற்றிடக்கூடாது. அதற்காக பார்த்திங்கன்னா எடுத்து வைத்த அந்த பழைய எண்ணெய் மீண்டும் பூஜை அறையில் இருக்கும் விளக்குகளையும் ஊற்றி தீபம் ஏற்றக்கூடாது. அதே சமயம் அதை கீழேயுமே ஊற்றி விடக்கூடாது. அப்போது இந்த எண்ணெயை நம்ம என்ன தான் செய்ய வேண்டும் என்று பலருக்குமே அந்த சந்தேகம் இருக்கும். இந்த கேள்வி எப்பொழுதுமே பல பெண்களின் மனதில் இருந்து கொண்டிருக்கும் ஒரு கேள்வி தான். இந்த எண்ணெயை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டிற்குள்ளே பூஜை அறையில் விளக்கேற்றுதோம்னா நம்ம சாயங்கால வேலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை மாதம் தொடங்கினாலே வீட்டோட நிலைவாசலில் வாசப்படியில் நம்ம இரு புறங்கள்லேயும் சரி, இல்லை கோலம் போட்டு அதற்கு நடுவில் பார்த்திங்கன்னா 5 விளக்கேற்றி அதற்கு நடுவில் குத்து விளக்கு வைத்து இப்படியும் சிறிய குத்து விளக்கு வைத்து விளக்கேற்றுவோம். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றதை அந்த எண்ணெய் தீர்ந்துருச்சுன்னா நீங்கள் மாலை நேரத்தில் அந்த எண்ணெயை ஊற்றி நிலைவாசலில் தீபம் ஏற்றலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. பலரது வீடுகள்லையுமே மாலை நேரத்தில் நிலைவாசலில் தீபம் ஏற்ற தான் செய்கிறன. இதனை செய்வது ஒவ்வொரு வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் பார்த்திங்கன்னா மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடியது. அப்படி நிலைவாசலில் தீபம் ஏற்றும் பொழுது அந்த விளக்கில் பயன்படுத்தப்படும் இந்த பூஜை அறை விளக்கில் நம்ம பயன்படுத்திய அந்த எண்ணெய் மீதி போயிருக்கும்ல, அதை இவ்வாறு நம்ம பயன்படுத்துவது நன்மை தான். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதுபோல் பார்த்திங்கன்னா சமையல் அறையிலையுமே தினமும் ஒரு 10 நிமிடமாவது ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அதிலும் இந்த பழைய எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதாவது நம்ம பூஜை அறைக்கு பயன்படுத்தின எண்ணெய் மீந்து போயிடுச்சுன்னா அதை நம்ம சேகரித்து வச்சு கூட இப்படி நம்ம சமையல் அறையிலையும் வீட்டினுடைய அந்த நிலைவாசல்லையுமே விளக்கேற்றுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இது இன்னும் சுபிட்சத்தை நமக்கு அளிக்கக்கூடியது. ஏன்னா அது நம்ம வேஸ்ட்டாக கீழே ஊற்றுறது அப்படிங்கிறதே ஒரு நமக்கு ஒரு மிகுந்த ஒரு மன சங்கடத்தை அந்த நேரத்தில் ஏற்படுத்தும். அது நமக்கு தோஷத்தை கூட உண்டு பண்ணும் அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் இப்படி பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பலரது வீட்டிலேயுமே உருளியில் தண்ணீர் ஊற்றி பூ வைத்து அலங்காரம் செய்து வைக்கும் பழக்கத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது இந்த உருளியின் அருகாமையில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்கலாம். அதிலும் இந்த பழைய எண்ணெயை ஊற்றி பயன்படுத்தி கொள்ளலாம். அதிலேயுமே தவறு கிடையாது. உருளினா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு நல்ல பாத்திரம், கனமான ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். அதில் தண்ணீர் ஊற்றி சின்னதுலேயும் வைப்பாங்க, பெருசுலேயுமே. பழைய காலத்து வீட்டில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய அந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி வைத்திருப்பாங்க. அது வீட்டிற்கே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். நம்ம வீட்டிற்கு யார் வந்தாலுமே அதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு மனநிலையும் சிந்தனையும் கொடுக்கும். அந்த மெய்மறந்து அதை பார்த்து கொண்டு இருப்ப அளவுக்கு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் உண்டு பண்ணும். அதனால் இந்த உருளி பக்கத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். அதற்கு இந்த பூஜை அறையில் பயன்படுத்தின இந்த எண்ணெயை நம்ம ஊற்றி பயன்படுத்தலாம். பூஜை அறையில் மட்டும் பார்த்திங்கன்னா புது எண்ணெயை மாற்றி மாற்றி தீபம் ஏற்றுங்க. அதிலிருந்து மிச்சமாகிற அந்த எண்ணெயை பார்த்திங்கன்னா வேறு ஒரு அகல் விளக்கெலாம் எடுத்துகிட்டு வீட்டு நிலைவாசல்லையோ இல்லை அந்த உருளி பக்கத்துலேயோ காலையில் பூஜை அறை அதாவது சமையல் அறையிலேயோ ஒரு 10 நிமிடமாவது அங்கேயும் தீபம் ஏற்றுவது சுபிட்சத்தை கொடுக்கும். அதே போல் துளசி மாடம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே கூட நீங்கள் விளக்கேற்றலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம அக்னி பகவானை நினைத்து அந்த தீபத்தை ஒளிர விடும் பொழுது நம்ம என்ன தெய்வத்தை நினைக்கிறோமோ அந்த மூலையில் பஞ்சபூதங்களை அந்த சக்தியானது அடங்கியிருக்கும் அப்படிங்கிறது தான். எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வீடு சுபிட்சமாக இருப்பதற்கு நம்ம சிறப்பான ஆன்மீக வழிபாடுகளை இல்லங்களில் செய்து கொண்டு வருகிறோமோ அவ்வாறு காலையில் எழுந்தவுடன் முதல்ல நம்ம உள்ளங்கை பார்த்து எழுவது, கிழக்கு பார்த்தவாறு பார்த்தீங்கன்னா 4 ஸ்டெப்பு நம்ம வைப்பது. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில் தூபம் காமிப்பது, அதாவது சாம்பிராணி தூபம் வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லை இருமுறையோ தினமும் காமிப்பலாம். ஆனால் தினமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நம்மளுக்கு அந்த வேலைப்பாடுகள் இருக்கும். தினமும் காமிப்பது அப்படிங்கிறது முடிஞ்சால் காமிங்க, இல்லைன்னா வாரத்திற்கு நம்ம இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் சாமி கும்பிடும் பொழுதாவது வீடு முழுக்க அந்த தூபத்தை மணக்க செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே நேரம் மாலை நேரத்துலையும் சரியாக விளக்கேற்றுவது போன்ற செயல்களை நம்ம செய்து கொண்டு வந்தாலே வீட்டில் அந்த ஐஸ்வர்யம் பெருக காரணமாக இது பல செயல்களை நமக்கு செய்து கொண்டு இருக்கும். பெரும்பாலும் நல்லெண்ணெய் ஊற்றியே நீங்கள் தீபம் ஏற்றுவது சிறப்பு. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அந்த கஷ்டங்கள் போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தீபம் ஏற்றி கூட வழிபாடு செய்யலாம். பெருமாள், சிவன், முருகன் பிற தெய்வங்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல மங்களத்தையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும். மகாலட்சுமி தாயாருக்கு பசுனை தீபம் ஏற்றலாம். பரிகாரங்களுக்காக கோவில்களுக்கு நம்ம அதற்கான எண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். இந்த பரிகாரம் இதை செய்யுங்க, இந்த தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லுவாங்க. அதை முறைப்படி நம்ம கேட்டுட்டு அந்தந்த கோயில்களுக்கு சென்று அந்தந்த தீபத்தை ஏற்றுவது அந்த வேண்டுதல் அந்த பரிகாரம் நமக்கு நிவேர்த்தனமாகும். தோல் நோய் உள்ளவர்கள் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றலாம். குலதெய்வத்துக்கு வேப்ப, இலுப்ப, பசுநெய் இவைகள்லாம் கலந்த பார்த்திங்கன்னா நம்ம தீபம் ஏற்றலாம். பைரவ வழிபாடு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். பைரவருக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். அம்மனுக்கு நம்ம விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பெண்ணெய், பசுநெய் இவை ஐந்தும் சேர்ந்த அந்த கூட்டு எண்ணெய் ஏற்றலாம். இவை ஐந்தையுமே பார்த்திங்கன்னா சரிசமமாக நம்ம ஊற்றி இதை ஊற்றி தீபம் ஏற்றுவது அம்மனுக்கு அந்த அம்மனுடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க செய்யும். இப்படி நமக்கு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதற்குரிய எந்த எண்ணெயை ஊற்றி நம்ம எப்படி தீபம் ஏற்றினால் அது விரைவில் நமக்கு கைகூடும் அப்படிங்கிறத அறிந்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அந்த பலன் நமக்கு விரைவாக கிடைக்கும். இப்போ நம்ம முயற்சி செய்தோம், ரொம்ப நாளாக முயற்சி செய்கிறோம், ஆனால் அது அந்த முயற்சி ரொம்ப நாளாக நீடிச்சுக்கிட்டே இருக்குது, டக்குன்னு அந்த வெற்றி நமக்கு கிடைக்க மாட்டேங்குன்னா இவ்வாறு நம்ம கடவுள் நம்பிக்கையோடு இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது இல்லை வேறு வழிகளில் இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது அந்த முயற்சிகள் டக்குன்னு நமக்கு கைகூடி வெற்றி விரைவாக கிடைப்பதற்கு இவைகள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதற்குத்தான் இவ்வாறான வழிபாடுகள் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்வது. தீபத்தை நம்ம ஏற்றதிலிருந்து அந்த தீபத்தை குளிர வைக்கும் வரை பார்த்திங்கன்னா விளக்கில் எண்ணெய் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். விளக்கை குளிர வைக்கும் பொழுது கைகளை உயர்த்தி அணைக்கக்கூடாது, வாயால் ஊதியும் தீபத்தை குளிர் வைக்கக்கூடாது. நம்ம சுவாமிக்கு சாட்டுகின்ற அந்த பூவை வைத்து குளிர்விக்கலாம்.
அல்லது பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை நம்ம தூண்டுகோலால், அதற்கென்று ஒரு குச்சி இருக்கும், கடைகளில் கேட்டால் கூட கிடைக்கும், பித்தளை குச்சிகள் அப்படின்னு அதற்கு பேர். அதை வாங்கி கூட பார்த்திங்கன்னா லேசாக நம்ம தூண்டி விட்டு அதை வைத்து கூட நம்ம குளிர் வைத்து அந்த தீபத்தை இது பண்ணலாம். தீபத்தை நம்ம குளிர வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த தீபத்தை குளிர வைக்க திரியின் அடிப்பகுதியில் ஓம் சாந்த சொரூபிணியே நம என்று சொல்லி பின்புறமாக நம்ம இழுக்க வேண்டும். அப்போது பார்த்திங்கன்னா அந்த தீச்சுடர் சிறிது சிறிதாக குறைந்து திரி எண்ணெயில் அமிழ்ந்து தீபம் குளிரும். இதுவே வீட்டிற்கு நல்லது. இவ்வாறு பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் இந்த பலன்களை முறையாக தெரிந்து கொண்டு உங்களுக்கு எது தேவையோ அதற்கேற்றாற் போல் அந்த எண்ணெய் ஊற்றி இங்கே முழு இறையருளோட விளக்கேற்றுங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், செய்கின்ற விஷயங்கள் விரைவில் வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எழுந்து விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு அதற்கப்புறம் உங்கள் பணிகளை தொடங்குங்க. ஏன்னா காலை நேரத்தில் நம்ம எழுந்து எந்த ஒரு செயலை தொடங்கினாலுமே அது நமக்கு நன்மையை கொடுக்கும், சுறுசுறுப்பாக இருக்கவும் உதவும். அது விளக்கேற்றி விட்டு இறைவனை நினைத்து செய்யும் பொழுது அது இன்னும் நமக்கு கூடுதல் பலனை சீக்கிரமே அந்த தொழில் வளர்ச்சியிலேயோ இல்லை செய்கின்ற விஷயங்கள்லையோ படிப்புலேயோ குழந்தைகளுக்கு எல்லாத்துலேயுமே அது விரைவில் வெற்றியையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஞானத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் காலை வேளையிலேயே பெரும்பாலும் எல்லா விஷயங்களையுமே தொடங்குங்க. ஒரு விளக்கு ஏற்றிவிட்டு வீடு சுபிட்சம் பெறும். நீங்களும் செய்கின்ற அந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். பூஜை அறையில் பயன்படுத்தி மீதம் போன அந்த எண்ணெய்களையுமே மேல் சொன்னபடி இந்த வீட்டினுடைய நிலைவாசல்லையோ கிச்சனில் சமையல் அறையிலையும் ஒரு 10 நிமிஷம் கூட எரிய விடலாம். இவ்வாறு செய்து கொண்டு வாருங்கள். விளக்கேற்றத அந்த பலனானது நிச்சயம் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். பெண்கள் எப்பொழுதுமே வீட்டில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி கொண்டே வாருங்கள். எவ்வளவு பெரிய மலையளவு கூட கஷ்டம் இருந்தாலுமே அதை குறைப்பதற்கான வழிவகையை இறைவன் நமக்கு காண்பிப்பார். அதனால் நம்ம நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கை இழந்து இறைவனே இல்லை அப்படிங்கிற அந்த செயல்களுக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கை முறை கஷ்டமாக இருந்தால் அதை நம்ம தான் மாற்றணும். இறைவன் அதற்கு நமக்கு துணை புரிவார். அதற்கான வழிகளை தேடுவதற்கு நம்ம இவ்வாறான பரிகார முறைகள், விளக்கேற்றுறது இதெல்லாம் செய்து கொண்டு வருகிறோம். அதனால் கட்டாயம் அனைவருடைய வாழ்க்கையும் வளமோடு வரும் அப்படிங்கிறது தான். மேற்சொல்லிய விஷயங்களை நம்பிக்கையோடு செயல்பட்டு பாருங்கள், நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.